Welcome to my channel. பிரம்ம முகூர்த்த பூஜை ரெண்டாவது நாள் பூஜை. சாமி ரூமெல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு கோலம் போடலாம். பாருங்கள், நல்லா இப்படி தான் வச்சு தொடச்சிட்டு டெய்லியுமே சாமி ரூமை தொடச்சிட்டு கோலம் போடுவேன். செவ்வாய்க்கிழமை கார்த்திகை ரெண்டாவது நாள் நிலவாசலுக்கும் பூஜை பண்ணிடுறேன். பாருங்கள், மஞ்சள் குங்குமம் வச்சு நிலவாசல் பூஜை பண்ணிட்டேன். இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமைனால முருகருக்கு ஸ்பெஷலான நாள் இன்றைக்கி. அதனால இந்த ஸ்டார் கோலம் கண்டிப்பாக போடணும். நிலவாசல் பூஜை பண்ணி இப்போ சாமி ரூமில் கோலம் போட்டு விளக்கேற்றலாம். பாருங்கள், சாமி ரூம்லேயுமே சரவண பவ கோலம் போட்டாச்சு. இப்போ விளக்கேற்றிடலாம். வாசல்லையும் விளக்கு வச்சாச்சு. சாமிக்கும் பூஜை பண்ணியாச்சு. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை. முருகருக்கு பார்த்திங்கன்னா பாலும் முந்திரி பருப்பும் இருந்ததை வச்சுருக்கேன். பாருங்கள், நான் போன மாதம் குலதெய்வம் கோயிலுக்கு போனேங்க. தீபாவளிக்கு அடுத்த நாள் அமாவாசை. இந்த எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா கவருக்குள்ளே தான் வச்சுருந்தேன். இன்றைக்கி தான் வெளியில் எடுத்து வைக்கிறேன். கொஞ்சம் கூட வாடலைங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை 6 மணிக்கு செவ்வாய் கோரையில் வெத்தலை விளக்கு போடணும். போய் வாங்கிட்டு வந்துட்டால் போட்டுருவேனா. பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் கருப்பாக காஞ்சு கருகிரும், இல்லை பூசணம் பூத்து போயிடும். ஆனால் இந்த வாட்டி அதே மாதிரியே இருக்கிறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குங்க. உங்களுக்கு இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். செவ்வாய்க்கிழமை கிடைச்ச வெத்தலையே எடுத்துகிட்டு வந்துட்டேன். முருகருக்கு இன்றைக்கி செவ்வாய் வரையில் 6 மணிக்கே போட்டுடலாம், 6 to 7க்குள்ளன்ட்டு. இப்போ வெத்தலை விளக்கு போடலாம். சின்ன வெத்தலை தாங்க, பரவாயில்ல. முருகருக்கு நம்ம போடணும், அவ்வளோதான். நம்ம கிட்டக்க என்ன இருக்கோ அதுதான். பாருங்கள், பிராண்டடாக நெய் வாங்குறதுக்கெல்லாம் என்கிட்ட வசதி இல்லை. பாருங்கள், ஒரு 10 ரூபா பாக்கெட் தான் வாங்கியிருக்கேன். எதாக இருந்தாலும் நம்ம மனசோடு செய்கிறத முருகன் கண்டிப்பாக ஏற்றுக்குவார். அதனால் நீங்களும் இது மாதிரி செய்யுங்க. விளக்கு ஏற்றிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், கீழே என்ன தான் கோலம் போட்டிருந்தாலும் மணப்பலகையில் தாங்க இந்த விளக்கு வைப்பேன்னா. பாருங்கள், இப்போ வச்சுட்டு விளக்கு ஏற்றலாம். பாருங்கள், வெத்தலை விளக்கு ஏற்றியாச்சு. வெற்றியை தரும் வெத்தலை விளக்கு. செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரையில் போட்டால் அவ்வளோ நல்லதுங்க. பாருங்கள், செவ்வாய் ஹோரை பூஜையும் முடித்தாச்சு. நீங்களும் இது மாதிரி முருகருக்கு செய்யுங்க கண்டிப்பாக. செவ்வாய் ஹோரையில் துவரம்பருப்பு விளக்கு கூட போடலாம் வேலைக்காக வேண்டிக்கிறவங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.